காஞ்சிபுரம் மாவட்டம் ராஜாஜி மார்க்கெட் பகுதியைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமி அதே பகுதியில் உள்ள மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இவருடைய அம்மா இறந்த நிலையில் அக்கா, அம்மா, அப்பாவுடன் வசித்து வருகின்றார். சிறுமியின் தந்தை தேவாலயத்தில் தோட்ட வேலை செய்து வருகின்றார். இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு வார காலம் அதே தேவாலயத்தில் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அந்த தேவாலயத்தில் பாதிரியாராக இருந்து வரக்கூடிய தேவ இரக்கம் என்ற நபர் இரவு நேரத்தில் அந்த சிறுமிக்கு பாலியல் ரீதியாக தொடர் தொந்தரவு செய்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமி கத்தியபடியே அங்கிருந்து வீட்டிற்கு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் சிறுமியின் அக்கம் பக்கத்து வீட்டினரும் பாதி பாதிரியார் துன்புறுத்திய விஷயம் தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இது தொடர்பாக புகார் அளித்துள்ளனர். இது குறித்து விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுத்து குழந்தைகள் வளர்ப்பு பாதுகாப்பு அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டது. இதன் பேரில் விசாரித்து உண்மை அறிந்த பிறகு புகார் அடிப்படையில் பாதிரியார் தேவ இரக்கம் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து செங்கல்பட்டு நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதில் சிக்கிய பாதிரியாரின் செயல் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.